அன்பர்களே வணக்கம். நாம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது பெண்கள் கூட்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு மூலிகை. அதாவது இந்த மூலிகை வேற எங்கெங்க பயன்படுத்தலாம்னு சொன்னா பேன்சி ஸ்டோர்ல பயன்படுத்தலாம், புடவை கடைகள்ல பயன்படுத்தலாம், நகை கடைகள்ல பயன்படுத்தலாம், பியூட்டி பார்லர்ல பயன்படுத்தலாம். இந்த வேரை வச்சு பூஜை பண்ணாலே போதும், பெண்கள் கூட்டம் அதிகமா வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கடைகள்ல வந்து பெண்கள் வந்து அதிகமா வருவாங்க. இந்த இலையை நுகர்ந்து பார்த்தாலே நல்லா நறுமணம் உள்ளதா இருக்கும், நல்லா மணக்கும். அதனால இந்த மூலிகையால என்னென்ன இதெல்லாம் பார்க்கலாம், என்னென்னலாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மூலிகை வேற ஒண்ணும் இல்லை, மிளகு சாரணைன்னு சொல்லுவாங்க. மிளகு சாரணை மூலிகை தான். இதை என்ன மாதிரி பயன்படுத்தணும், என்ன மாதிரி காப்பு கட்டி எடுக்கணும், என்ன மாதிரி நம்ம வச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். இதனோட பலன்கள் என்னன்னு சொன்னா, அதிகமான பெண்கள் கூட்டத்தை, பெண்களை கவரக்கூடிய மூலிகை வந்து இந்த மிளகு சாரணை மூலிகை. இதனால வந்து யாருக்காவது திருமண தடை அதிகமா இருக்குன்னு சொன்னா, ஒரு ஆணுக்கு திருமணம் நடக்கவே இல்லை, அதிகமான தடைகள் இருக்கு அப்படி சொன்னா, இவரு இந்த மூலிகை வேற தாயத்துல அடைச்சு போட்டுக்கிட்டா உடனே திருமணம் நடக்கும். அந்த பெண்ணுக்கு உடனே இந்த ஆண் மகனை பிடிச்சு போகும். அடுத்தது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குன்னு சொன்னா கணவன் இந்த மூலிகையை அணிஞ்சு அணிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பெண்கள் கூட்டம் அதிகமா வந்துகிட்டே இருக்கும். இது என்ன மாதிரி பண்ணணும்னு பாக்குறேன். மிளகு சாரணை செடி நான் அந்த படத்துல காட்டியிருக்கிறேன். இதே போல செடி எங்க இருக்குன்னு பார்த்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அந்த இடத்த சுத்தி கொஞ்சம் கிளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊத்தி வச்சுக்கோங்க. மஞ்சள் நீர் தெளிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையா இருக்கணும், அன்னைக்கு அமாவாசை வர்ற நாளா இருக்கணும். இந்த நாளை நீங்க செலக்ட் பண்ணி இந்த நாளைக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும், இந்த சாப நிவர்த்தி பண்ணணும். அந்த மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணிக்கிட்டு அதுக்கு சின்ன படையெல்லாம் வச்சு ஒரு சின்ன எலுமிச்சை பலி கொடுத்தாலே போதும். எலுமிச்சை பலி கொடுத்து அதை ஆணிவேர் அறாம புடுங்கி எடுத்துட்டு வந்து அதை பண்ண வேண்டியது. அந்த மூலிகைய ஒரு தாம்பாளத்தட்டுல திருநீர் பரப்பி அதுக்கு மேல வச்சுக்கோங்க. வச்ச அந்த மூலிகைக்கு நீங்க இந்த மந்திரத்தை உரு கொடுக்கணும். என்ன மந்திரம்னு சொன்னா, நான் அதோட மந்திரத்தை சொல்றேன். ஓம் கிரீம் நமோ பகவதி சர்வஜன மனோகரி ஸ்ரீ புருஷ வசங்கரி க்ளீம் க்ளீம் மம வசம் குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்தை நீங்க வந்து தினமும் ஒரு நூத்தி எட்டு தடவை சொல்லணும். இந்த மந்திரத்தை இந்த மூலிகைக்கு நீங்க இதை கையில எடுத்து வச்சுக்கிட்டும் சொல்லலாம், இல்லைன்னா தாம்பாளத்தட்டுல திருநீர் பரப்பி அதுக்கு மேல வச்சுக்கிட்டும் சொல்லலாம். மந்திரம் கையில எடுத்து வச்சு சொன்னா இதை விட ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு வீதம் ஒரு பதினோரு நாட்கள் சொல்ல வேண்டியிருக்கும்.
ஒரு ஆயிரத்தெட்டு உரு அதுல ஏறினாலே போதும் அந்த வேர்ல. அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு சொன்னா, அந்த வேர் எவ்வளவு நீளம் இருக்குதோ ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இருந்தாலும் போதும். அதுக்கேற்றவாறு ஒரு தங்கத்துல தாயத்து செய்ய சொல்லணும். தங்கத்துல தாயத்து செஞ்சு இந்த வேரை நீங்க ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு குரு ஓரை அல்ல சுக்கிர ஓரையில என்ன பண்றீங்க, அந்த வேரை அந்த தாயத்துக்குள்ள போட்டு அடைச்சி அந்த தாயத்துக்குள்ளேயே கொஞ்சம் போல ஜவ்வாது, கொஞ்சம் போல புனுகு, கொஞ்சம் போல அத்தர் இவ்வளவும் தடவி வச்சிருங்க. வச்சு அந்த வேர்லயே தடவி வச்சுக்கலாம். தடவி வச்சு உள்ள தாயத்துக்குள்ள அடைச்சிக்கிட்டு நீங்க கழுத்துல போட்டாலும் சரிதான், இல்லைன்னா கடை வியாபாரம் நடக்கலையா, வியாபாரம் நடக்கக்கூடிய இடத்துல பூஜை பண்ணக்கூடிய சுவாமி படங்கள்லாம் வச்சிருப்பீங்க, இந்த இடத்துல வச்சு நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பெண்கள் கூட்டம் அதிகமா வரும். பெண்களை கவரக்கூடிய மூலிகை இந்த மூலிகை தான். அதனால இந்த மூலிகையை வந்து இந்த மாதிரி தான் பயன்படுத்தணும். இந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கூட்டம் அதிகமான கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு சிறப்பான முறை. இந்த மூலிகை தான் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஆனா கிடைச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நான் சொன்ன முறை பிரகாரம் நீங்க பயன்படுத்துங்க, ரொம்ப ஒரு சிறப்பா இருக்கும். அதனால இதை பயன்படுத்தி நன்மை அடையுங்கள். நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதிகமான லைக் பண்ணுங்க.